Thamburan Rishabanandha சுவாமிகள் தஞ்சை வரும் தேதி ஜூன் 1, 2, 3. தொடர்புக்கு 8428229284. தம்புரான் ரிஷபானந்த சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி ஜூன் 10 முதல் 13 வரை. தொடர்புக்கு 7200065710. தம்புரான் ரிஷபானந்த சுவாமிகள் மலேசியா வரும் தேதி ஜூன் 16 முதல் 23 வரை. தொடர்புக்கு 9363020477.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar. 2-6-2024 அருமையான ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் 20ஆம் நாள், தஞ்சாவூர்லேருந்து rishabanandhar. ஏன்னா அது என்ன மலேசியா போனீங்க, மலேசியாவிலேருந்து rishabanandhar மட்டும் சொன்னீங்க, தஞ்சாவூர் வந்துருக்கீங்க, தஞ்சாவூர்லேருந்து rishabanandhar நீங்கள் சொல்லவே இல்லை, யாரும் கேட்கக்கூடாது இல்லை, அதற்காக தான். இப்போ எல்லாம் எல்லா ஊர்லேருந்தும் மிரட்டி கேட்குறாங்க. ஏங்க சேலத்துலேருந்து ஒருத்தர் மெசேஜ் போட்டே இருக்காரு, என்னங்க நீங்கள் எங்கள் ஊருக்கு மட்டும் வரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு. அன்பர்கள் ரொம்ப பாசமாக இருக்கிறத நினைச்சு ரொம்ப மகிழ்ச்சியோடு இருக்கிறது. 6/6 அன்னைக்கு ஒரு அதிசயமான ஒரு அமாவாசையில் நாம் சந்திக்க இருக்கிறோம். ஸோ நிறைய பேர் வந்து புக் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். மேலே வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு உங்கள் வீட்டில் இறந்து போனவங்க 6 பேர்த்தோட பெயர், உங்கள் வீட்டில் அர்ச்சனைக்கு 6 பேர்த்தோட பெயர், திதி கொடுக்க வர்றவங்க பேர், அதில் வந்து யார் வர்றீங்க அவங்க பேரை மேலே எழுதிக்கிங்க. முன்னோர்கள் எழுதி 6 பேர்த்து பேர் எழுதுங்க. அர்ச்சனைன்னு எழுதி 6 பேர்த்து பேர், லைவ்ல இருக்கிறவங்க பேர் 6 பேர்த்து பேர் எழுதுங்க. எழுதி அனுப்பிச்சு வச்சிருங்க. பல பேர் வந்து அங்கே வரும்போது நாங்கள் என்ன வாங்கிட்டு வரணும் அப்படின்னு கேட்குறீங்க. அங்கே வரும்போது நீங்கள் எதுவும் வாங்கிட்டு வர வேண்டாம். ஆணாக இருந்தால் ஒரு வேட்டி துண்டு, பெண்ணாக இருந்தால் ஒரு துண்டு, ஒரு நியூஸ் பேப்பர், 1 லிட்டர் வாட்டர் can, இதை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தால் போதும். முதல் நாள் 5/5 அன்னைக்கு மாலை 6 மணிக்கு பகவதி கோயிலுக்கு போகணும். அதனால முதல் முடிஞ்ச அளவுக்கு 6 மணிக்குள்ள நீங்கள் திருவனந்தபுரம் வந்துருங்க. 5ஆம் தேதி. 6ஆம் தேதி காலையில் 4:30 மணிக்கு வந்து நீங்கள் பரசுராமர் கஷேத்திரத்துக்கு வரணும். நீங்கள் அங்கே வந்துட்டீங்க அப்படின்னா நானே வந்து அங்கே உங்களை ரிசீவ் பண்ணிக்குவேன். நம்ம வாங்க, ஒரு அதிசயமான அமாவாசை, 12 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு அமாவாசையில் இருக்கோம். நம் முன்னோர்களை கொண்டாடுவோம். நம் முன்னோர்களுக்காக ஒரு நாள் ஒதுக்குவோம். எவ்வளவோ செலவு பண்றோம், எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், எல்லாமே நம் முன்னோர்கள் கொடுத்தது தான். நம்மளுடைய இன்பம் துன்பம், நம் வாழ்க்கை, நம்மளுடைய சொத்து, நம்மளுடைய கடன் எல்லாமே முன்னோர்கள் கொடுத்தது தான். முன்னோர்களுக்காக ஒரு நாள் ஒதுக்கி அவர்களுக்கான வழிபாட்டை செய்வோம். அங்கே எப்படி வழிபடணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்துடும். புக் பண்ண எல்லாருக்குமே நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் கொடுத்துட்றோம். பகவதி கோயிலோட லொக்கேஷன், அங்கே எப்படி சாமி கும்பிடணுங்கிறது, கோயிலில் என்னென்ன பண்ணணும் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நானே உங்களுக்கு நேரில் சொல்லுவேன். அங்கே மலையாளத்தில் தான் சொல்லுவாங்க. நம்மகிட்ட புக் பண்ணுற எல்லோருக்கும் நம்ம தனியாக கோயிலுக்குள்ளேயே தமிழில் நம்ம வந்து சொல்லி முறையாக அதை வந்து செய்ய வைக்கிறோம். திருப்தியாக நம்ம சந்திப்போம். பாருங்க, வாங்க. திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அருமையான ஏகாதசியும் சுபமுகூர்த்தமும் சேர்ந்த அருமையான நன்னாள். அதிகாலை 3:25 வரைக்கும் தசமி திதி நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு பெருமாளுடைய திதி ஏகாதசி அதிகாலை 2:26 வரைக்கும் உத்திரட்டாதி நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு ரேவதி காலை 11:36 வரைக்கும் ஆயுஷ்மான் நாமயோகம். ஆயுஷ்மான் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மகம், யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சதயம், அவயோகி ராகு. அதன் பின்பு சௌபாக்கியம் நாமயோகம். சௌபாக்கியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரம், யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் பூரட்டாதி, அவயோகி குரு. அதிகாலை 3:25 வரைக்கும் பத்திரை கரணம் கேது. அதன் பின்பு பிற்பகல் 2:33 வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு பாலவகரணம் ராகு. ஏகாதசி திதியும் ரேவதி நட்சத்திரமும் ஒன்றாக இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை கட்டாயமாக நிறைய பேர் ஓய்வுல தான் இருப்பீங்க. தயவு செய்து போய் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் வழிபாடு பண்ணுங்க. ஏகாதசி திதி வாழ்க்கையின் உயர்வுக்கு ஏணிப்படியாக இருக்கக்கூடிய திதி. அப்ப அந்த ஏணிப்படியாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டுமெனில் நீங்க போய் பெருமாளை நல்லபடியாக வழிபடுங்கள். இசை ஞானி இளையராஜா அவர்களுடைய பிறந்த தினம். அவர் மீது எத்தனையோ விமர்சனங்கள் இருந்தாலும், எவ்வளோ கான்ட்ரவர்சிகள் என்னென்ன இருந்தாலும் அவர்தான் இசை. பல பேர் இன்று நல்ல மனநிலையுடன் இருப்பதற்கு இளையராஜா ஒரு காரணம். இளையராஜா என்ற ஒரு மனிதன் இல்லைன்னா இங்க பல பேர் மனநலம் சரியில்லாதவர்களாக இருப்பார்கள். இது என்னுடைய கருத்து. ஏன்னு கேட்டீங்கன்னா, இசையால் ஒரு மனிதனை எவ்வளவு சங்கடமா இருந்தாலும் ஒரு இளையராஜா பாட்டு கேட்டா கொஞ்சம் திருப்தியா இருக்கணும்னு இன்னைக்கு எத்தனை பேர் அதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே அவரும் பெருந்தன்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என நான் இறைவனிடம் வேண்டுகிறேன். ஸோ நம்ம அதுக்குள்ள ரொம்ப உள்ள போய் அதை பத்தி என்னன்னு தெரியாம ரொம்ப தூரம் உள்ள போக வேண்டாம். ஆனா அவருடைய இசை அப்படிங்கிறது இனி எவராலும் அந்த இடத்தை முழுமை செய்த முடியாது. இந்த உலகத்துல எல்லாருமே அப்படிதான். MS விஸ்வநாதனா விஸ்வநாதன் தான், அந்த இடத்த யாருமே ஃபில் பண்ண முடியாது. இளையராஜானா இளையராஜா தான், அந்த இடத்த யாருமே ஃபில் பண்ணவே முடியாது. உண்மையிலேயே இறைவன் அவருக்கு கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷம் இசை. இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு காலம் அவர் வாழ்ந்து அவருக்கு வந்து நல்ல உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ் எல்லாமே கிடைத்து அவர் மகிழ்வோடு பல்லாண்டு வாழ வேண்டும் என எம்பெருமான் சொக்கநாதரை நான் வேண்டிக்கிறேன். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மாலை நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும்.
ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. ஆனால் பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. 10ஆம் ஜாமம் அரசு வேலைக்கு வந்து விடுகிறது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் 2 ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் திங்கட்கிழமை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். காகம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு படுபட்சி. முக்கியமான வேலைகள், முக்கியமான நபர்கள் சந்திப்பு, முக்கியமான ட்ராவலிங் என்ன இருந்தாலும் சரி, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளில் போய் ஒரு போய் பாட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அன்றாட வேலைகள், கடமைகள் ஏதேனும் இருந்தால் செய்யுங்கள். புதிதாக எதையும் முயற்சிக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. அடுத்த 2 ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், 25% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை 50% வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலையை செய்ய வேண்டாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabanandhar.